ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai Nila Audio Novels வழங்கும் உன் அருகில் வருகையில் நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 24. சுமித்ராவை மதுரைக்கு அழைத்து செல்ல பஸ்ஸில் ஏறிய வெள்ளைசாமி அவன் அருகே கார்மேக வண்ணன் அமர்ந்ததும் உசாராகி விட்டான். தன் செல்போனில் தகப்பனின் நம்பரை அழுத்தி தயாராக வைத்துவிட்டு செல்லை அணைத்து சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டான். கார்மேக வண்ணனால் மட்டுமே ஆபத்து வரும் என்று அவன் கணக்கிட்டு கொண்டு தங்கையை காவல் காத்து கொண்டு வந்தபோது கருமாத்தூர் அருகே பரந்தாமன் உருவத்தில் அடுத்த ஆபத்து காத்திருந்தது. எவ்வளவோ போராடியும் தங்கையை காவல் காக்க முடியாத போது அவன் செய்த புத்திசாலித்தனமான வேலை செல்போனை கையில் எடுத்து தகப்பனின் போன் நம்பரை அழுத்தியதுதான். பேச முடியாமல் அடி மடேர் மடேர் என்று அவன் மேல் சராமாரியாக விழுந்தபோது தலையை கையில் பிடித்து கொண்டு தங்கையிடம் கத்தினான் அவன். போன் மணி அடித்ததும் எடுத்து பேசிய வீராசாமிக்கு மறுமுனையில் மகன் கதறியது காதில் விழுந்தது. மீசை துடிக்க கண்கள் சிவக்க ஐயனார் போல் அவர் சிலிர்த்து எழுந்தார். மறுமுனையில் வெள்ளைசாமியின் அலறல் தொடர்ந்து கேட்டது. உன்னை என் கூட அனுப்ப அப்பா 1000 முறை யோசனை பண்ணினாரு. அவர் பயந்தது போலவே நடக்குது. என் மேலே பழி வராமல் இருக்கணும்னா உனக்கு உண்மையாகவே இந்த அண்ணன் மேலே பாசம் இருந்தா அவன்கிட்ட அகப்பட்டுடாத. உன்னை காப்பாத்திக்க ஓடிரு. வெள்ளசாமி, நான் பெத்த மகனே, உனக்கு என்னடா ஆச்சு? வீராசாமி போனில் கதறினார். கைவேலையாக இருந்த கனகவள்ளி அதை போட்டுவிட்டு ஓடி வந்தாள். சமையல் அறையில் இருந்த மல்லிகாவும் செல்வியும் பதறிப்போய் கிட்டே வந்தனர். இருவர் மனதிலும் வேறு வேறு எண்ணங்கள். ஐயோ, என் சித்தப்பா மகன் ஆத்திரத்தில் என் புருஷனை அடிச்சு போட்டுருச்சோ. ஐயோ கடவுளே, வென விதைச்சவன் வெனைய அறுக்கிற கதையா என் கதை ஆகி போச்சே. நான் வச்ச கொல்லத்தீ என் வீட்டு கூரையே பற்றி எரிஞ்சு போச்சே. ஆத்தா மகமாயி, என் தாலியை காப்பாற்றி கொடுத்தாயி. மல்லிகாவின் மனம் ஓலமிட்டது. நல்ல வேலை என் புருஷன் போகாம இவன் புருஷன் போனாரு. இந்த கூறுகட்ட பெரியப்பா மகன் என் கோபக்கார அண்ணன் இவ புருஷனை போட்டு தள்ளிருச்சோ. ஆனாலும் என் அண்ணனுக்கு இவ்வளவு ஆங்காரம் ஆகாது. செல்வியின் மனம் ஆறுதல் கொண்டது.
என்னங்க என்ன ஆச்சு? நான் பெத்த புள்ளைய காவல் காக்க தெய்வம் இருக்குன்னு அனுப்புனனே, அதுக்கு கண்ணு திறக்கலையா? என் பொண்ணு கதி என்ன ஆச்சு? நான் தலநாளில் பெத்த என் தங்க மக என்ன ஆனா? ஐயோ தெய்வமே, என் பெத்த வவுறு பத்தி எரியுதே.
கனகவள்ளி வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு போட்ட ஒப்பாரியில் ஊரே கூடியது. அடிபட்ட வெள்ளைசாமியின் கைவிரல் அவனை அறியாமல் செல்போனை அணைக்க அவன் மயங்கி விழுந்தான். சுமித்ரா தன் பேக்கை சுழற்றி அடித்து வழி ஏற்படுத்தி கொண்டு தப்பி ஓடினாள். அவளை தொடர்ந்து ஆண்கள் ஓடிவிட இரத்த வெள்ளத்தில் கிடந்த வெள்ளைசாமியின் கை ஓரமாய் செல்போன் கிடந்தது. செல் அணைக்கப்பட்டதை உணர்ந்த வீராசாமி வெள்ளைசாமியின் செல்போன் நம்பரை போனில் அழுத்தினார். வெள்ளைசாமியின் செல் மணி அடிக்க ஆரம்பித்தது.
தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். செல்போனு மணி அடிக்குது என்றார் ஒருவர். எடுத்து பேசி பார்க்கலாமா? மற்றொருவர் யோசனை கேட்டார். வேண்டாம், வீண் வம்பு தீர்மானமாய் கூறினார் இன்னொருவர். அட போங்கய்யா, போக்கத்த மனுஷங்களா, கண்ணுக்கு முன்னால் ஒருத்தனை அடிச்சு போட்டுட்டு பொம்பளை புள்ளைய துரத்திட்டு போறானுங்க. அதை ஏன்னு கேட்காம வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறது இல்லாமல் அடிக்கிற செல்போனை எடுத்து பேசக்கூட பயந்துட்டு நிற்கிறீங்க. நீங்கெல்லாம் மனுஷ போறவீங்களா? தூ, ரத்தம் கொட்டி கிடக்கிற மனுஷன் செத்து போனா அடிச்சு போட்டவன் மட்டும் பொறுப்பு இல்லையா? அதை வேடிக்கை பார்த்துட்டு அசையாம மரம் போல நின்னமே நாமளும் தான் பொறுப்பு. ஆவேசப்பட்டாள் சுமித்ராவின் அருகே அமர்ந்து வந்த பெண்மணி. கோபமாய் போய் மணி அடித்து கொண்டிருந்த செல்போனை எடுத்து பேசினாள். யாருங்க ஐயா? ஐயோ பாவமே, இந்த பிள்ளைகளோட அப்பாவா? ஐயா, அடிபட்டு கிடக்கிற இந்த தம்பியும் படிச்சுக்கிட்டு இருக்கிறது போல பாவாடை தாவணி போட்ட ஒரு பொண்ணும் நான் வந்த பஸ்ஸில் தான் வந்தாங்க. எங்கள் கருமாத்தூர் பக்கம் கலாட்டாங்க ஐயா. பஸ்ஸு நின்று போச்சு. எங்கிருந்தோ வந்த 10-12 ஆளுக உங்கள் மகனை மட்டும் குறி வச்சு அடிச்சு போட்டுட்டு அந்த பொம்பளை புள்ளைய துரத்திட்டு ஓடிட்டானுங்க ஐயா. இந்த புள்ள பாவம் ரத்தம் கொட்டி கிடக்குது. லாரி பஸ்ஸுன்னு எதுவும் ஓடாமல் ரோடு அடைச்சி கிடக்குதுங்க. நீங்கள் பேசுகிறத பார்த்தா பெரிய வீட்டு மனுஷர் போல தெரியுது. காலகாலத்தில் வந்து இந்த பிள்ளையை காப்பாற்றி கொண்டு போங்க. தேவையில்லாமல் தொணத்தொணக்கிறாள் என்று அவள் மேல் கோபம் கொண்டு அலட்சியப்படுத்தினாள் சுமித்ரா. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க தெரியாத பெண்மணி என்று தன் மனதிற்குள் திட்டினாள். அந்த பெண்மணிதான் ஒரு கும்பலை எனக்கென்ன என்று ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போது துணிந்து வந்து நிலைமையை சொன்னாள். அன்று மட்டும் அவள் சுமித்ரா சலித்து கொண்டது போல் தன் வேலையை பார்த்து கொண்டு போயிருந்தால் வெள்ளைசாமியை உயிரோடு பார்த்திருக்கவே முடியாது. மனிதரை நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று பார்வையில் தீர்மானிக்க முடியாது. சூழ்நிலையே அதை தீர்மானிக்கும். செய்தியை கேட்டதும் கனகவள்ளி தன் ஒப்பாரியின் சத்தத்தை இன்னும் கூட்டினாள். தலைத்தலையாய் அடித்துக்கொண்டு கதற ஆரம்பித்தாள்.
நான் பெத்த மக்கா நாதி எத்த போனீங்களா? நான் வளர்த்த செல்லங்களா? ஊரையே கட்டி ஆளுற மகராசம் பொண்டாட்டின்னு பீத்திட்டு திரிஞ்சனே. நடுக்காட்டில் என் மகனை அழிச்சு போட்டுட்டு என் பச்சை பசங்களையே துரத்திட்டு ஓடி இருக்கிறானுங்களே. எந்த களவாணி பையன் இதை செஞ்சானோ? எந்த களவாணி சிரிக்கி செய்தி சொல்லி விட்டாளோ? அவன் மட்டும் என் கையில் கிடச்சானா குறவழியை நெரிச்சு கொன்னே போடுவேன். ஐயோ, இப்படி நிற்கிறீங்களே, என் பொண்ணை தேடி கொண்டுட்டு வந்து என்கிட்ட கொடுங்க. என் மகன் உசுரை காப்பாற்றி என் கண்ணு முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. அப்போத்தான் உங்களுக்கு வாக்கப்பட்டு 3 பிள்ளைய நான் பெத்தேன்னு ஒரு அர்த்தம் இருக்கும். என் ஈரக்குலை துடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கலையா? ஊருக்கு நியாயம் சொல்லுவீங்களே, உங்கள் வீட்டு நியாயத்தை யார் பார்ப்பான்?
மாமியாரின் கதறலில் மல்லிகா இணைந்து கொண்டாள்.
ஐயோ அத்தை, காலையில் அவர் போகும்போதே நிலப்படி இடிச்சுதே, ஒரு வா தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துட்டு போங்கன்னு சொன்னனே. பாவி மனுஷன் என்னை முறைச்சிட்டு தங்கச்சிக்கு கூட்டிகிட்டு போனாரே. அவரை என் கண்ணில் இனி நான் பார்ப்பேனோ?
ஐயோ என் கட்டழகு துரையே, எந்த சிறுக்கி பெத்த சிறுக்கி மக உங்களை இந்த கதிக்கு ஆளாக்குனா? அவளை மாறுகால் மாறுகை வாங்கினா தான் என் மனசு ஆறும். என் மச்சான்.
செல்வி திகிலடைந்து போனாள். ஒரு பக்கம் மாமியார் குரல் வளையை நெரிக்க துடிக்கிறாள். இன்னொரு பக்கம் மச்சாங்காரனின் மனைவி மாறுகால் மாறுகை வாங்க சபதம் போடுகிறாள். இந்த பெரியப்ப மகன் எந்த காரியத்தை எடுத்தாலும் இப்படிதான் விளங்காது. பொண்ணை துரத்திட்டு போனவன் ஒரு தாலியை கட்டிட்டு வந்தா இவங்களோட வெறிய அடங்கிரும். அதையாவது ஒழுங்கா செஞ்சு வச்சிருக்கிறானா, இல்லை துரத்திட்டு போனவளை கோட்டை விட்டுட்டு உட்காந்துருக்கிறானா? வீராசாமி தரையில் விழுந்து கதறும் மனைவியை பார்த்தார். அவரது நெஞ்சம் குமரியது. கை கால் நரம்புகள் புடைத்தன. இளைய மகன் ராமசாமியை பார்த்து கத்தினார்.
கிளம்புங்கடா எல்லாரும், உன் அண்ணனை முதல்ல காப்பாற்றுவோம். இந்த வேலையை செஞ்சவன் எவனா இருந்தாலும் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணலை நான் வீராசாமி இல்லடா.
அதற்குள் அவரது ஒன்றுவிட்ட அண்ணன் தம்பிகளின் மகன்கள் அங்கு வந்து குமிந்து விட்டனர். நடந்ததை கேள்விப்பட்டு ஆவேசமானார்கள். அவர்களிடமிருந்து அனைத்து வாகனங்களையும் கிளப்பிக்கொண்டு பறக்க ஆயத்தமானார்கள்.
ஏன் பெரியப்பு, நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறப்போ அவனுங்களை சும்மா விட்டுருவோமா? நம்ம வீட்டு பிள்ளைய தூக்க பார்த்தான்னா அவன் சோழியை முடிக்காம மூலையில் உட்காருவோமா? நீ வாப்பு, ஒரு கை பார்க்கலாம்.
அப்போது வீராசாமியின் வீட்டு வாசலில் டாடா சுமோ வண்டி ஒன்று சீறி பாய்ந்து வந்து நின்றது. அதிலிருந்து பரமன் பாய்ந்து இறங்கினான். வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு வீட்டுக்குள் பாய்ந்து வந்தான். வீராசாமியை பிடித்து உலுக்கினான். வெறிகொண்ட வேங்கையின் ஆவேசத்தோடு உருமினான்.
நான் கேள்விப்பட்டது உண்மையா மாமா? என் மாமா மகனை அடிச்சு போட்டுட்டு என் மாமா மகளை துரத்திட்டு ஓடி இருக்கிறானுங்களாமே. சொல்லு மாமா, ஏன் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி நிற்கிற? என் மாமா மகன் மேலே ஒருத்தன் கையை வச்சிருக்கான், அவன் கையை எடுக்காம நான் விட மாட்டேன். என் மாமா மகளை துரத்தி இருக்கிறானுங்க, அவனுங்க காலை எடுக்காம வரமாட்டேன். வா மாமா போகலாம். டே எல்லாரும் வாங்கடா, போய் அவனுங்களை வெட்டி சாச்சிடலாம். அட நீ ஏன் அத்தை அழுது புலம்புற? உன் மகனுக்கும் மகளுக்கும் ஒன்றும் ஆகாது. என் மாமனை கட்டிட்டு வந்துட்டு நீ கதறி கண்ணீர் விட்ற. அதை பார்க்க வேணாங்க ஆம்பளைங்கன்னு சொல்லிட்டு வெள்ளை வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அலையிறோம். நீ தைரியமா இருத்த, உன் மகனையும் மகளையும் கொண்டு வந்து உன் கண்ணு முன்னால் நிப்பாட்டுறோம். ராமசாமி வாடா.
இரத்த பந்தம் என்பது எது? இரத்த சொந்தம் என்பது எது? அடித்தாலும் பிடித்தாலும் ஒன்றுக்குள் ஒன்றாக ஒன்றிக் கொள்வதுதான் இரத்த பந்தம். அவர்களுக்குள் ஆயிரம் சண்டை சச்சரவுகள், போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அயல் மனிதரின் முன் விட்டு கொடுக்காமல் இருப்பதுதான் இரத்த சொந்தம். ஒரு கண்ணில் அடித்தால் மறு கண்தான் வலிக்கும். உண்மையான இரத்த சொந்தம் என்று இருந்தால் அவர்கள் அனைவரின் கண்களும் வலிக்கும். கிராமத்து மண்ணின் வலிமை இதுதான். எது வந்த போதும் தன் ஊர் மக்களை விட்டு தராத போர்க்குணம் கொண்டவர்கள் இவர்கள். டே, அந்த ஊர்க்காரங்க கிட்ட விளையாட்டு வச்சுக்காத. ஊரே ஒன்று கூடி மொத்திரு, ஜாக்கிரத. ஒரு தனி மனிதனை பார்த்து அல்ல, ஊரை பார்த்து பயப்பட வைப்பது கிராமத்தின் அடையாளம். ஒரு வீட்டில் பிரச்சனை என்றால் ஊரே ஒன்று கூடி தீர்த்து வைக்கும். தவறு செய்தவர்களை கண்டிக்கும், அடங்காதவர்களை தண்டிக்கும், அநீதி இழைக்கப்பட்டவர்க்கு நியாயம் கிடைக்கும். கீழ்கோர்ட்டிலிருந்து மேல்கோர்ட்டு வரை உச்ச நீதிமன்றம் கூட தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனைகளை ஒரு நொடியில் கிராமத்தார் கூட்டும் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கும்.
ஊர் ஒன்று கூடும் பஞ்சாயத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வித்தியாசமில்லை. ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இல்லை. ஆள் அம்பு என ஜனக்கட்டு உள்ளவன், சொந்த பந்தமில்லாத அனாதை என்ற பேதமில்லை. கிராமத்து பஞ்சாயத்தில் எல்லோரும் சரிசமம். அநியாயம் நடந்தது என்று யார் முறையிட்டாலும் கிராமத்து பஞ்சாயத்து கூடும். ஊரே திரண்டு ஒன்று கூடி நிற்க உடனடியாய் விசாரித்து நியாயம் வழங்கப்படும். பஞ்சாயத்தின் தீர்ப்பை பகவானின் தீர்ப்பாய் ஏற்று அந்த முரட்டு மக்கள் கட்டுப்படுவார்கள். இதுதான் கிராமம், நம் இந்திய கிராமம்.